நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. குஷியில் இபிஎஸ் நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வந்தது. தமிழகத்தில் உதயமான புதிய அரசியல் கட்சி பன்னீர்செல்வம் அதிரடி. பன்னீர்செல்வம் இபிஎஸ் ரெண்டு பேரும் பற்றி பேசுகின்ற பொழுது உங்களுக்கு இன்னொரு சந்தேகமும் வரும். நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் சென்னை நந்தனம் ஒய்எம்சி கிரவுண்டில் பாஜக பொதுக்கூட்டத்தில் பேச போறாரு. அந்த பொதுக்கூட்ட மேடையில் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் கலந்து கொள்ள போறாங்க. அப்படி இருக்கின்ற இந்த தருணத்தில் நீண்ட நாளாக பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜக கூட்டணியில் தான் நான் இருக்கிறேன் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதோட நம்ம டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சியுடன் தான் கூட்டணி. தேசிய கட்சி என்று சொல்லுகின்ற பொழுது ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான் வலுவாக இருக்கிறது. ஒன்று திமுக கூட்டணியில் இருப்பதனால காங்கிரசுடன் நாங்கள் போக முடியாது. அடுத்ததாக இருப்பது பாஜக மட்டும்தான். அதனால அவங்களுடன் தான் கூட்டணி பேசிக்கொண்டு இருக்கின்றோம் என்று உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அதுவும் இல்லாம பன்னீர்செல்வம் டிடிவி தினகரன் இனி வருங்காலத்தில் ஒட்டுமொத்த அரசியல் களத்தையும் நாங்கள் இணைந்தே வந்து சந்திக்க போகின்றோம் என்று சொல்லியிருப்பதனால, பன்னீர்செல்வம் பாஜக கூட்டணி தான் இருக்கிறேன் என்று உறுதியாக சொல்லியிருப்பதனால, பன்னீர்செல்வத்துடன் டிடிவி இணைந்திருப்பதனால இப்போ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரன் ரெண்டு பேரும் நம்ம பிரதமர் மோடி அவருடைய பொதுக்கூட்ட மேடையில் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா எல்லோருக்கும் ஆவலாக இருக்கும். அண்ணாமலை அவர்கள் நேற்று கூட செய்தியாளர் சந்திப்பில் இதை பற்றி பேசினாரு. என்ன சொன்னாரு எல்லாவற்றையும் விரிவாகவே பார்த்துலாங்க. முதல்ல இபிஎஸ் அவர்கள் குஷியாக இருப்பதுக்கு என்ன காரணம்? பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் நானும் அதிமுக தான், என்னுடன் இருக்கிறவங்களும் அதிமுக தான் என்று சொல்லிக்கிட்டு அதிமுக அடையாளங்களை மறைமுகமாக பயன்படுத்தி கொண்டு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு இருந்தார். ஸோ அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே குழம்பி போய் தான் கிடக்கிறாங்க. ஏன்னா பாஜக கூட்டணியில் கிடையாது. இப்போதைக்கு எந்தெந்த கூட்டணி உறுதியாகும் என்று தெரியாத ஒரு நிலையாக இருக்கிறது. பாஜக தேசிய கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாகவே இருந்தாலும் அவங்க 195 வேட்பாளர்களை அறிவித்துவிட்டு தேர்தல் களத்தில் விரைவாக போயிட்டு இருக்கிறாங்க. திமுக கூட்டணி உடையும் என்று பார்த்தார் இபிஎஸ். ஆனால் அந்த கூட்டணியும் உடையிற மாதிரி தெரியல. அதுலேயும் தொல் திருமாவளவன் அவர்களைத்தான் மலையாக நம்பினார் நம்முடைய இபிஎஸ் அவர்கள். அதிமுகவுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவனுடன் சிரிச்சு சிரிச்சு பேசினாங்க. அவரும் அதிமுக பாஜக கூட்டணி உடைகின்ற வரைக்கும் அதிமுக நிர்வாகி கிட்ட சிரிச்சு சிரிச்சு நன்றாக பேசி கொண்டிருந்தார். கடைசியில முந்தநேற்று பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு நக்குன்னு கொட்டு வைக்கின்ற விதமாக நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள், எங்களுக்காக யாரும் இலவு காத்த கிளி போல இருக்க வேண்டாம், நாங்க திமுக கூட்டணியில தான் இந்த தேர்தலை சந்திக்க போகின்றோம், அதுல மாற்று கருத்தே கிடையாது, எங்களுக்கும் திமுகவுக்கும் தொகுதி உடன்பாடு என்பது பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் அதற்காக திமுக கூட்டணி விட்டு வரப்போறோம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. சென்ற முறை 2 தொகுதி, இந்த முறை எங்க கட்சியை அடுத்த தளத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் இன்னொரு தொகுதி சேர்த்து வேண்டும், அது பொது தொகுதியாக இருக்க வேண்டும் என்று கேட்கின்றார். ஏன்னா பொது தொகுதி கொடுக்காம விசிகாவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்துக்கான கட்சி என்றே திமுக நீண்ட நாளாக அடையாளப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அதனால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு பொது தொகுதி வேண்டும் என்று அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் கேட்கின்றார். அது ஒரு நியாயமான கோரிக்கை தான். எங்களை கம்யூனிஸ்ட் கட்சியுடன் சேர்க்காதீங்க, எங்களுடைய பலம் என்ன, கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பலம் என்ன என்பதை பற்றி உங்களுக்கு தெரியும். கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் 2 தொகுதி, எங்களுக்கும் 2 தொகுதினா எப்படி? அதனால 3 தொகுதியாவது குறைந்தபட்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறார். ஏற்கனவே ஜவஹர்லா அவர்களும் வந்து ஒரு தொகுதி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வேல்முருகன் அவர்களும் வந்து எங்களுக்கு ஒரு தொகுதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் ஒரு 25 தொகுதியிலாவது நம்ம நிற்கணும். ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது கட்சியில் இருக்கிறவங்க நிறைய பேரும் நம்ம போட்டியிட வேண்டும் என்று ஒத்த காலில் நிற்பாங்க. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதுலேயும் இல்லாமல் திமுக கூட்டணியில் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது, வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனை தாண்டி அதிமுக பாஜக கூட்டணி உடைந்து போய்விட்டது. அதோட பலமுனை போட்டி இருப்பதனால கண்டிப்பாக இந்த முறை திமுக கூட்டணி பெருசா வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புன்னு சொல்லிக்கிட்டு இருப்பதனால நாம எப்படியாவது திமுக கிட்ட இருந்து ஒரு தொகுதியை கைப்பற்றி விட வேண்டும் என்று கட்சிக்காரன் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்படுவான். ஆனா இன்னைக்கு கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாத கட்சிகள் கூட எங்களுக்கு ஒரு தொகுதி வேண்டும் என்று டிமாண்டு செய்கிறாங்க. அதில் வேல்முருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாருங்க, நான் தாங்க திமுகவுடைய நட்சத்திர பேச்சாளர். நான் வந்து தமிழகம் முழுவதும் என்னுடைய கிளைகள் இருக்குதுங்க. பல்வேறுபட்ட சமூகங்கள் என் பின்னாடி நிற்கிறாங்க. அதுவும் இல்லாமல் வன்னிய சமூகமானது ரொம்ப பெருசு. அவங்கள திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தை நான் தான் முன்னெடுக்க போகிறேன். கடந்த கால சட்டமன்ற தேர்தலில் நான் கொடுத்த கவுண்டர்னால தான் பாமகனது 4-5 தொகுதியோட வெற்றியை நிறுத்தி கொண்டது. இல்லைன்னா அது எடப்பாடியருக்கு பெரிய பலம் சேர்க்கும் விதமாக எக்கச்சக்கமாக வெற்றி பெற்றிருக்கும். அதனால் எனக்கு ஒரு சீட்டு கொடுத்து தான் ஆக வேண்டும். சட்டமன்றத்தில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, திமுகவுடைய கொள்கை நிலைப்பாடை கொண்டு போய் சேர்ப்பதில் நான் தான் நட்சத்திர பேச்சாளர், எனக்கு ஒரு தொகுதி வேண்டும் என்று அடம் பிடிக்கிறார். ஜவஹர்லாவை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்தில் குறைந்த தொகுதி தந்துட்டு நாடாளுமன்றத்தில் வந்து எங்களுக்கு ஒரு தொகுதி தராமல் எங்களுடைய அங்கீகாரத்தையும் எங்கள் தொண்டருடைய மனநிலையும் புரிந்து கொள்ளாமல் காலம் கடத்துவது வீண். திமுக எங்களுக்கு ஒரு தொகுதியை தந்தே ஆக வேண்டும். எங்களுக்கு தருகின்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களை பிரதிநிதித்துவம் படுத்தும். அதனால் தயவு செய்து சிறுபான்மையரை அங்கீகரிக்க வேண்டும் என்று சிறுபான்மையர் போர்வையில் போய் ஜவஹர்லால் அவர்கள் ஒரு தொகுதியை கேட்கிறார். திமுக பொறுத்த வரைக்கும் இவங்க கேட்கின்ற தொகுதியெல்லாம் கொடுக்க முடியாம தட்டி கழிக்க முடியாம தவித்து கொண்டு இருக்கிறது.
ஆனால் இப்படி தொகுதி பிரச்சனை இருந்தால் கூட அங்கே இருக்கின்ற எந்த கட்சிகளும் சரி பிரிந்து வந்து அதிமுக கூட இணையிற மாதிரி தெரியல. அதனால் ஏற்கனவே அதிமுக தொண்டர்கள் குழம்பி போயிருக்கின்ற போது பன்னீர்செல்வம் அவர்களும் வந்து பல்வேறுபட்ட அடையாளங்களை வச்சுக்கிட்டு நான் தான் அதிமுகன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். இபிஎஸ்க்கு பெரிய தலைவலியாகத்தான் இருந்தது. எத்தனையோ கோர்ட்டுக்கு போயிட்டாரு. எல்லா கோர்ட்டுகளும் பன்னீர்செல்வத்தினுடைய தலையில நங்குன்னு குட்டு தான் வைக்கிறது. இருந்தாலும் அவர் திருந்துற மாதிரி தெரியலையே. அவர் அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தவில்லை என்றாலும் அவருக்கு கூட்டம் சேருது இல்லையா, அந்த கூட்டமெல்லாம் வந்து அதிமுக கொடியை பயன்படுத்திட்டு இருக்குது. என்னப்பா நீதிமன்றமானது எனக்கு தான் வந்து அதிமுக அடையாளத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு வருகின்ற தொண்டர்களை அதிமுக கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு யாரும் சொல்லலையே. அதனால அதிமுக தொண்டர்களுக்கு அதிமுகவுடைய அடையாளங்களை பயன்படுத்துவதற்கான உரிமை இருக்கிறது. அந்த உரிமையுடன் வந்து அதிமுக தலைமையில் அதிமுக தொண்டனும் வரலாம் என்று நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து சட்டத்திட்டங்களை வகுத்துட்டு போனார். எடப்பாடி பழனிசாமி அந்த சட்டத்திட்டத்தை ஒட்டுமொத்தமாக உடைச்சி எறிஞ்சிட்டார். அதனால் தொண்டருடைய பலத்தினால, என்னுடன் இருக்கின்ற நிர்வாகிகளுடைய பலத்தினால மீண்டும் அதிமுக தொண்டருடைய உரிமையை மீட்டெடுக்க போகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருந்தார். ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் என்னதான் கூட்டம் போட்டாலும் சரி பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் அப்படி மதிக்கிற மாதிரி தெரியல. இன்றைக்கும் நந்தனத்தில் கூட்டம் நடக்கும் போது பாஜக கூட்டம், அந்த கூட்டத்தில் கூட இவங்களை அழைச்சிருக்காங்களா என்ற கேள்விக்கு அண்ணாமலை அவர்கள் பதிலே அளிக்கல. ஸோ அந்த அளவுக்கு நம்முடைய பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் அழையா விருந்தாளியாகத்தான் பாஜகவுக்கு இருக்கிறாங்க. அவருடைய தன்மானம் என்ன ஆகுதுன்னு நமக்கு தெரியவே இல்லைங்க. ஸோ நம்மக்கிட்ட ஒரு அமைப்பு இல்லாத காரணத்தினால பன்னீர்செல்வம் என்ற ஒற்றை பெயர் இருப்பதனால தான் வந்து பாஜக நம்மை கூட்டணிக்கு அழைக்கல. நம்ம கூட்டணியில் இருக்கிறோம் என்று சொன்ன பிறகு கூட அழைக்க மாட்டாங்க. பன்னீர்செல்வம் என்ற பெயர் மட்டும் போதாது, நமக்குன்னு ஒரு அமைப்பு வேண்டும் என்று நினைச்சவர் நேற்று திடீர்னு ஒரு அமைப்பை தொடங்கிட்டாரு. பல நாளாக மக்கள் மத்தியில் வந்து என்ன பேசிட்டு இருந்தாரோ அதையே ஒரு அதிகாரப்பூர்வமான அமைப்பாக உருவாக்கிட்டாரு. என்ன அமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிமுக தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கின்றாரு. பல நாள் பேசிட்டு இருந்தாரு. ஆனால் எதையும் சட்டப்பூர்வமாக செய்யலை. நேற்று ஒரு அமைப்பினுடைய சட்டங்கள் என்ன சொல்லுதோ அந்த சட்டத்தின்படியே அந்த அமைப்பை உருவாக்கி இருக்கின்றார் பன்னீர்செல்வம் அவர்கள். இத்தனை நாளும் முன்னாள் முதலமைச்சர் என்று சொல்லி தான் லெட்டர் பேடில் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கையோ கடிதத்தையோ தொண்டர்களுக்கோ பிரஸ்களுக்கோ கொடுப்பாரு. ஆனால் நேற்று அதிமுக தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழு என்ற ஒரு லெட்டர் பேடை அடித்து அந்த லெட்டர் பேடில் அந்த குழுவுடைய ஒருங்கிணைப்பாளர் பன்னீர்செல்வம் என்று சொல்லி தமிழக முன்னாள் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டிருக்கின்றார். இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், என்னப்பா அதிமுகவில் வந்து தொண்டருடைய உரிமையை மீட்பதற்காக ஒரு குழுவை போட்டிருக்காருப்பா, இது எப்படி கட்சி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க.
பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது கொள்கை இருக்குதா கட்சி தொடங்குறதுக்கு? இந்த கொள்கைக்காக இந்த கட்சியை தொடங்குறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமியை ஒழிக்கணும் என்பதற்காக, அதிமுக தொண்டரை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக அதிமுக தொடர்புடைய விஷயங்களை தான் கட்சியினுடைய பெயராக வைப்பார். இப்போ திமுகவிலிருந்து நம்முடைய புரட்சித் தலைவர் வெளியே வந்தார். அவர் என்ன கட்சியை தொடங்கினார்? அதிமுக என்ற கட்சி தான் தொடங்கினார். அதிமுக என்று சொல்லுகின்ற போது அதில் திமுக இருக்கிறது அப்படின்னா என்ன? நம்ம புரட்சித் தலைவர் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சி தொடங்கும் போது திமுகவை கைப்பற்ற போறேன்னா சொன்னார்? கிடையாது. அதனால பெயர்ல வந்து என்ன விஷயங்கள் வேண்டுமானாலும் இருக்கும். ஆனால் அவங்க தனி கட்சியாகத்தான் செயல்படுவாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எதற்காக தொடங்கப்பட்டது? மக்களை முன்னேற்றுவதற்கா? இதுவரைக்கும் தினகரனால என்ன மக்கள் முன்னேறி இருக்கிறாங்க? அதிமுக கைப்பற்ற போறோம் என்று சொல்லிவிட்டு அதிமுக அடையாளத்தை அப்படியே மறைமுகமாக பயன்படுத்தி கொண்டு அதிமுக தொண்டருடைய வாக்குகளை பலவாறாக பிரிச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் தொடங்கப்படுகிறது இந்த அமைப்பு. அதனால மீண்டும் இவங்க எப்போதுமே சரி அதிமுக உரிமை கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுது ஒவ்வொரு தருணத்திலும். அந்த மாதிரி தான் இப்போ பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக லெட்டர் பேடு போட்டு ஒரு குழுவை ஆரம்பித்து அந்த குழுவுக்கும் வந்து ஐடி விங்ஸை உருவாக்கி இருக்கின்றார். அந்த ஐடி விங்ஸை பார்க்கின்ற போது ஒட்டுமொத்தமாக ஜாதி ரீதியான ஐடி விங்ஸாக தான் இருக்குது. அந்த ஐடி விங்ஸுடைய தலைவராக சுஜைனா SSR மருதுபாண்டியரை போட்டிருக்கின்றார் பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்ப போறதில்லை போல இருக்குது. ஜாதிகாரனையே போட்டாங்க. ஜாதிகாரன் என்கின்ற போது தேவர் சமூகம் என்று சொன்னால் 3 சமூகங்கள் ஒன்றா சேர்ந்தது. என்னென்ன சமூகம்? கள்ளர், மறவர், அகமுடையர். அதில் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் மறவர் சமூகம். அதனால் இந்த ஐடி விங்ஸுக்கு தலைவராக போட்டவங்க கூட மறவர் சமூகத்தையா பார்த்து போட்டிருக்கிறார். கள்ளர் சமூகத்தை கூட போடல, அகமுடையர் சமூகத்தை கூட போடல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மற்ற எந்த சமூகம் எனக்கு நம்பிக்கையாக இருக்காது, என் சமூகமே போட்டுக்கிறேன்யா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டார். ஒரே ஒரு மாநில தலைவரை மட்டும் ஐடி விங்ஸுக்கு போடாமல் 6 மாநில பொறுப்பாளர்களையும் போட்டிருக்காரு. அதை தாண்டி ஒரு 10 மாவட்ட ஐடி விங்ஸ் தலைவர்களையும் போட்டிருக்கின்றார் பன்னீர்செல்வம். ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சி கட்டமைப்புக்கு என்ன தேவையோ எல்லாவற்றையும் உருவாக்கி வைத்திருக்கின்றார். இப்போதான் நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் நம்மளை கூப்பிடுவாரு, நம்மகிட்ட பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறார். ஒரு அமைப்பு இல்லாமல் எந்த கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை தொகுதியை தரணும்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்தும். இல்லை ஒரு அமைப்பை உருவாக்கி இந்த அமைப்பானது இத்தனை மாவட்டங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு கணக்காட்டினா தானே பெரிய கட்சியானது கூப்பிட்டு பேசும். அதனால் இப்போ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தனியாக கட்சி தொடங்கிட்டாரு. ஏற்கனவே உரிமையல் நீதிமன்றத்தில் அதிமுக யாருக்கு என்ற வழக்கு இருக்கிறது. பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் தனியாக எந்த அமைப்பும் தொடங்காத வரைக்கும் அதிமுக உரிமை கொண்டாடலாம் உரிமையல் நீதிமன்றத்தில். இப்போ சசிகலா பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு அமைப்பும் உருவாக்கவே இல்லை. ஆனால் பன்னீர்செல்வம் அவர்கள் லெட்டர் பேடு போட்டு ஒருங்கிணைப்பாளர் என்ற அச்சு அடித்து அழகாக அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற ஒரு அமைப்பு உருவாக்கிட்டாரு. இனி அதிமுக உரிமை கோர முடியாது, உரிமையில் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கம் டமால் ஆயிடும். அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு நீண்ட நாளாக இருந்த பிரச்சனை ஒழிந்தது. அதனால் இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் குஷியாக இருக்கின்றார். அதிமுக கூட்டணிக்கு திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் வரவில்லை என்று சொன்ன பிறகு அந்த சிக்கலும் எடப்பாடி பழனிசாமி தீர்ந்தது. இனி இருக்கின்ற கட்சிகளை இணைக்கின்ற வேலையில பார்ப்பாரு. இருக்கின்ற கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதி என்று பேசி முடிப்பார். அதோட திமுக கூட்டணியில வந்து நிறைய கட்சிகள் இருப்பதனால நிறைய கட்சிகளும் எங்க சின்னத்துல தான் நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்வதனால அந்த சின்னங்களெல்லாம் மக்களுக்கு தெரிவதை விட அதிமுக ரெட்டலையானது தெளிவாக தெரியும். அதனால கூட்டணி கட்சிகள் எவ்வளோ தொகுதி வாங்கினாலும் அது அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்பை பிரகாசிக்கக்கூடியது. அந்த விஷயத்திலும் எடப்பாடி பழனிசாமி குஷியா இருக்கிறாரு. அதனையும் தாண்டி பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து தனியாக ஒரு அமைப்பை உருவாக்கி விட்டதனால ரெட்டலையை கோர முடியாது. அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலையிலும் பிரச்சனை கிடையாது, அதனாலும் குஷியாக இருக்கிறாரு. மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்குகளை குறைப்பதற்கு டிடிவி மட்டும் போதாது, பன்னீரும் அரசியல் களத்தில் இருக்க வேண்டும் என்று பாஜக நினைத்திருக்கிறது. அவருடைய அழுத்தத்தின் காரணமாக தான் இன்னைக்கு பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியை தொடங்கியிருக்கின்றார். பாஜகவுக்கு டிடிவி மற்றும் பன்னீர்செல்வம் தென் மாவட்டங்களில் வாக்குகளை கவர்வதற்கு நிச்சயமாக தேவை. ஆனால் இன்னைக்கு நந்தனம் YMCA கிரவுண்டில் இவங்க ரெண்டு பேரும் கலந்து கொள்ள மாட்டாங்கோ. குறிப்பாக டிடிவியும் மற்றும் பன்னீர்செல்வமும் இது வரைக்கும் பாஜக தலைமையானது இவங்க ரெண்டு பேரும் கலந்து கொள்ள போறாங்க என்ற விஷயத்தை தெரிவிக்கவே இல்லை. மற்றவர்கள் யார் யாரெல்லாம் ஏற்கனவே கூட்டணி இருந்தாங்களோ அவங்கெல்லாம் கலந்து கொள்வார்கள் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. ஆனால் என்னதான் வழியை போய் நாங்கள் பாஜக கூட்டணியில் இருக்கிறோம் என்று சொன்னால் கூட ஏன் பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் வெறுத்து ஒதுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்த அத்தனை சிக்கல்களும் தீர்ந்து இருக்கிறது. ஆளுங்கட்சிக்கு எதிராக பல விஷயங்கள் பூதாகரமாக வெடித்திருக்கிறது இன்றைக்கு. அதையும் ஊடகங்கள் மெல்ல இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றன. அப்படி பேச ஆரம்பித்த பிறகு மக்களிடையே திமுகவுடைய தவறுகள் போய் சேர்ந்திருக்கிறது. இதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு குஷியாக இருக்கிறது. ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சியை காப்பாற்றி கொண்டுதான் வந்தாங்க. ஆனால் திமுகவினரை பொறுத்த வரைக்கும் ஊடகத்தினரை விட்டு வைக்கல. அரசல் புரசலாக திமுக பற்றி செய்தி போட்டா கூட ஊடகத்தினரை தாக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை நாளும் கட்டி காப்பாற்றி வந்தோம் நாங்கள் தான் திமுகவை, ஆனால் எங்கள் மீதே கை வைக்கிறீங்களா என்று சொல்லிவிட்டு பட்டவர்த்தனமாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். இன்றைக்கு போதைப் பொருள் விஷயமானது திமுக பெரிய தலைவலியாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அதை வலுவாக பிடித்து கொண்டாரு. இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அலுவலகங்களுக்கு முன்பாக அதிமுகவினர் போராட்டம் நடத்த போறாங்க.
இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தமிழகத்தில் நடமாடக்கூடிய போதைப் பொருளை பற்றி அதிகமாக பேசுகிறாங்க. ஸோ அதையே திமுகவுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி கையில் எடுத்திருக்கின்றார். நிச்சயமாக பலனளிக்கும் என்று தான் சொல்கிறாங்க. ஏன்னா போதை என்பது ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு தனி மனிதனும் பாதிப்படைகின்றான். அதனால் நேரடியாக மக்கள் பாதிப்படைகின்ற விஷயத்துக்காக களத்தில் இறங்கியிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. ஸோ வேகம் காட்ட தொடங்கியிருக்கிறது அதிமுக. வாக்குகளை அள்ளுமா இல்லை என்பதை பற்றி நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நம்ம பார்த்துக்கலாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக எடப்பாடிக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக தீர்ந்து கொண்டு வருகிறது. ஆளுங்கட்சிக்கு எதிர்க்கட்சி நெருக்கடி தருகின்ற போது எதிர்க்கட்சி மீதான சட்டப்பூர்வ நடவடிக்கைகளும் குறையும். அந்த விதத்திலும் எடப்பாடி பழனிசாமிக்கு குஷி தான். ஒட்டுமொத்த இபிஎஸ் உடைய குஷியும் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் நடக்குமா நடக்காதா என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சால் கருத்தா சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.